அமேசான்லையும் ஆகா ஓடிடிலையும் இப்போ ஸ்ட்ரீம் ஆகியிருக்க Hotspot மூவி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். காதல், கல்யாணம், குடும்பம் இந்த மூன்று விஷயங்களை வச்சு 4 கதைகளை ஆந்தலஜியாக இயக்குனர் எடுத்திருக்கிறாரு. முதல் ஸ்டோரி, மணமகன் வீட்டோட மாப்பிள்ளைய புகுந்த வீட்டுக்கு போனான். ரெண்டாவது ஸ்டோரி, காதலர்களுக்கு தங்களுடைய உறவு முறை அண்ணன் தங்கச்சின்னு தெரிய வந்தா. மூணாவது ஸ்டோரி, தன் காதலன் செக்ஸ் ஒர்க்கர்னு தெரிய வந்தா. நாலாவது ஸ்டோரி, இது மற்ற 3 கதைகளிலிருந்து வித்தியாசப்பட்டு குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய சைல்டு அப்யூஸை எடுத்திருக்கிறாங்க. லாஸ்ட் ஸ்டோரியோடைய ட்ரீட்மெண்ட் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. மற்ற 3 ஸ்டோரிஸுமே எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருந்தது. இந்த 3 ஸ்டோரிஸ்க்கும் ஒப்பீனியன் டிஃபர் ஆகுங்க. அதனால் சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காமலும் போகலாம். காலங்கள் மாற மாற கலாச்சாரத்தை நோக்கி ஒரு முற்போக்குவாதி கேட்கக்கூடிய 4 கேள்விகளை தான் இயக்குனர் இந்த ஆந்தலஜியில் கேட்டிருக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு எபிசோடு பார்த்தீங்கன்னா உங்கள் ஒப்பீனியனையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். 18+ டைலாக்ஸில் இருக்குது, வயலன்ஸ்லாம் கிடையாது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.